Trust the word you can. Goodbye, LSK. Trust the word you can.
Hello viewers, மீண்டும் Evil Nun 2 உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நான் உங்கள் தீபக் மற்றும் from Good Boys LSK.
Lohit. Okay, let's start. நமக்கு ஏதோ ஒன்று, ஒரு செய்தி ஒன்று சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. யாரோ ஒரு லேடி ஒருத்தவங்களை காமிக்கிறாங்க, ஒரு ஃபோட்டோ. இவங்க தான் ஈவன் நன்னா. இங்கே ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. இது ஏதோ ஒரு க்ரீன் ஹவுஸ் மாதிரி இருக்குது.
ரொம்ப அழகாக பாடுறாங்கல்ல, ஃப்ளாஷ்பேக் போல இருக்குதே.
போன பார்ட்டில் நம்ம பார்த்த ஈவில் நன் தான் இவங்க போல. இவங்க பேர் சிஸ்டர் மேடலின்.
சிஸ்டர் மேடலின். ஓ, அப்ப இவங்க தான் அவங்களா?
அவங்க ரூமுக்குள்ளே போயிட்டு என்னவோ பண்ணுறாங்க. ஏதோ எழுத போகிறாங்களா இல்லை படிக்கிறாங்களா? ஏதோ புக்கு. யாரோ அழுகிற சவுண்டு கேட்குது.
இது என்னது?
ஃபோட்டோ எரியுது.
ஃபோட்டோ தானே எரியுதா?
யாரோ அழுகிற சவுண்டு கேட்குது.
ஆமாம், அவங்க ஏதோ நினைச்சு அழுகுறாங்க நினைக்கிறேன்.
அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க.
அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
மியூசிக் மாறுது.
என்னமோ நடக்குது.
ஒரு டோர் மூடிட்டாங்க. யாரோ அழுகுற சவுண்ட் மட்டும் கேட்டுகிட்டே இருக்கு.
யாரா இருக்கும்?
ஆஹா,
Why am I here? As long as you don't shut up for once, I'm going to let go of my little friends.
நம்ம
So be quiet.
நீ வாயை மூடுற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், அதனால தயவு செஞ்சு வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
ஆமாம். ஆஹா, என்னது பார்க்க என்னமோ கோழி மாதிரி இருக்கு.
Hi, pretty. How did you know?
அந்த கோழியை பார்த்து பிரெட்டின்னு சொல்றாங்க பாரு, ரொம்ப அழகா இருக்குன்றாங்க.
ஐயோ, அது வயிற்றுல என்ன வாய் இருக்கு?
After these days with me, I'm sure you will regret being a bad student.
என்னடா இது, வயிற்றுல பெல்ட் நினைச்சா வாய் இருக்கு, என்ன ஜந்துடா அது?
ஆஹா, எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. மூடிட்டு போயிட்டாங்க. ஏப்பா, நம்ம இந்த ஸ்கூலை விட்டு எஸ்கேப் ஆகணும் சீக்கிரம். ஏதாவது கிடைக்குதா? இது என்னது? வெப்பன் பீஸா? எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம சைலண்டாக போயிடுவோம். இதுக்குள்ளே ட்ராப் டோர் தட்டினா தெரியலையே. அப்புறமே இது என்னது? இங்கே என்னமோ காமிக்குது. கார்பெட்டா? ஆஹா, இங்கே யாராவது கார்பெட்டுன்னு சொல்லிட்டு நடந்து வந்தால் என்ன ஆகும் அவங்க நிலைமை?
கீழே போ.
விழ வேண்டியதான் அவங்கள. இங்கே என்னமோ இருக்குது. இது என்னது? கிராஃப்ட் வெப்பன் பீஸ் வச்சாச்சு. ரெண்டு காம்பனண்ட் தேவைப்படுதான், நம்ம ஒன்று வச்சுட்டோம். இது என்னது இங்கே? வெப்பன் பீஸு. இன்னொரு காம்பனண்ட்டும் கிடச்சிருச்சு.
இங்கே என்ன நம்ம துப்பாக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கோமா?
தெரியல, அவங்கள அடிச்சுட்டு ஓடலான்னு நினைக்கிறேன். எக்கு கன்று அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
பேய் அக்காவை சாவடிக்கிறதுக்கா?
எக்கு கன்று இந்த கன்று பேர். நம்ம அப்புறமா இதை வச்சு யூஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி லிவர் என்னமோ கிடச்சிருக்கு, எல்லாத்தையும் எடுத்துடுவோம்.
நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும், ஏன் பேய் அக்கான்னு பேர் வச்சோம். யூஸ்வலாக நம்ம சர்ச்சில் இருக்கிற நன்ஸை சிஸ்டர்னு கூப்பிடுவோம். ஸோ சிஸ்டர்னா சகோதரி. நாங்கள் இவங்களை அக்காவாக கன்சிடர் பண்ணுறோம். ஸோ ஈவில் நன், பேய் அக்கா, இதுதான் பேருக்கான கொள்கை விளக்கம்.
<laughs> ஓகே, இப்போ நம்ம சர்ச்சுக்குள்ளே போகலாம்.
எதுக்குள்ள? சர்ச்சுக்குள்ளையா? ஓ, சர்ச்சா?
சர்ச்சு
யாரோ நடந்து வர்ற மாதிரியே ஒரு சத்தம்.
நம்ம தான் ஏதோ இடத்துக்கு போயிருக்கோம்.
நம்ம தான் போகிறோமா? அது பேய் கேம் ஆடும்போது நம்ம காலடி சத்தமே நம்மளுக்கு பயமாக இருக்கேடா.
ஆஹா, சவுண்டு கேட்டுச்சு. இது என்னது? என்னமோ இருக்குது. Grandma's recipe: 1 potato, 2 basil leaf, 2 saffron, 2 carrot, 1 rose hip. Rose ஹிப்னா ரோஸோட இடுப்பா?
ரொம்ப நல்ல கேள்வி, ஆனால் எனக்கு தெரியாது.
ஓகேங்க, ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஆமாம், நம்ம இங்கே பேய் கூட சண்டை போட வந்தோமா இல்லாட்டி சமையல் பண்ண வந்தோமா?
தெரியலையே.
ஒருவேளை பேய் அக்கா நம்மளோட வீடியோலாம் பார்த்துருக்குமோ? நிறைய ரெசிபி நீ போட்டதால லோகித்து வரா ரெசிபி போடுன்னு சொல்லியிருக்கும் போல.
இப்போ நம்ம வேறு இடத்துல சுற்றணும்னா இப்போ நேராக பேயக்காவை சர்ச்சுக்கு அனுப்பி விட்டுருவோம்.
பேய் அக்கா சர்ச்சுக்கு போகுமா? How God and evil can not be in same place.
ஆனால் இப்போதைக்கு அவங்க ஈவல் இல்லையே, நன்னா தான் இருக்காங்க.
Oh, evil எப்படி உருவாச்சுன்றது தான் இந்த கதையோ?
ஆமாம்,
அப்படி போடு. அதானே பார்த்தேன்.
இப்போ பேயக்கா வர்றதுக்கு சவுண்டு போடணும்.
பேய் அக்கா எங்க அக்கா இருக்கீங்க? அக்கா
நேரத்துக்கு பேயக்கா இங்கே வந்துட்டு இருப்பாங்க. நம்ம போயிடுவோம் வேறு எங்கேயாவது.
அக்கா.
பேக்கா வர்ற காலடி சவுண்டு கேட்டுதா?
பேயக்கா எங்க இருக்கீங்க? யார் அது? அங்கே என்னமோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரி இருக்கு.
காலடி சவுண்டு கேட்குது.
என்னடா ஒண்ணுமே புரியல.
ரொம்ப புக் மாதிரி இருக்கு. ஒரு ரெசிபி. ஆஹா, அவன் வந்துட்டான்.
டேய், அந்த வயிற்று வாயன் வந்திருக்கான்டா. வயிற்றுல வாயை வச்சுக்கிட்டு வந்திருக்கான் பாடுறா, நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு. ஓடிடுறா, இல்லாட்டி சுற்று. அவன் என்ன பண்ணுறான்? அவன் என்ன ஜந்துடா அது? கோழி மாதிரி இருக்கு.
தெரியல, ஓடி போயிட்டான்.
வாய் பார்த்தா டோமெக்ஸில் வர்ற அந்த பாத்ரூமில் வர்ற கிருமி மாதிரி இருக்கு.
கதவை திறந்துட்டோம். யாராவது வராங்களா? பேக்கா
பேயக்கா எங்கக்கா இருக்கீங்க?
பொம்மைச்சாலே பேயக்கா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கோடு இங்கே இருக்குது.
என்னதான் பாட்டு பாடினாலும் பேயக்கா வரமாட்டாங்க போல இருக்கு.
2897 இதுதான் இப்போ நம்மளுடைய கோடு.
2897. தயவு செஞ்சு உங்கள் ஏடிஎம் பின் நம்பரை யார் கூடயும் பகிர்ந்துக்காதீங்கன்னு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப சத்தமாக சொல்கிறீங்க, ஊரே கேட்கும் இந்த நம்பரை.
இப்போ நம்ம சர்ச்சுக்கு போக போகிறோம்.
நம்ம ஏன் சர்ச்சுக்கு போகிறோம்?
2897 சர்ச்சில் தான் நம்மளுடைய கோடு போடுற இடம் இருக்கும்.
ஓ,
அதனால தான் இப்போ சர்ச்சுக்கு மறுபடியும் போகிறோம்.
where are you evil nun, we are coming for you.
2897. நன்னக்கா, என்ன கதவு திறந்துருக்கு? நம்ம திறந்து போட்டதா இல்லைன்னா யாராவது வந்திருக்காங்களா?
ஒருவேளை நம்மளுக்காக ட்ராப் வச்சுருக்காங்களோ?
இங்கே தான் போடணும். 2897 2897.
திறந்துடுச்சு.
ஃபிமர். ஃபிமர்னா எலும்பு.
சிமர்னா எலும்பா?
ஆமாம், என்னமோ ஒரு வகையான எலும்பு, தொடை எலும்புன்னு நினைக்கிறேன்.
ஓ, தொடை எலும்புக்கு டிபியான்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, புதுசான ஒரு கேள்வி ஞானம்.
<laughs> இப்போ நம்ம உடனே கார்டனுக்கு போகிறோம்.
பேயக்கா. ரோஜா பூந்தோட்டம், காதல் வாசம், காதல் வாசம். எங்கே போகிறோம்? தோட்டத்துக்கு போகிறோம். ஏன்டா நீ வேற சத்தத்தை போட்டு போட்டு பேயக்கவா கூப்பிடுற?
இப்போ நம்ம கார்டனுக்கு போகணும்ல.
நீ பாட்டு வரல.
ஐயோ, இது என்னது?
இவன் வந்துட்டான்டா.
பாடி பில்டர் கோழி. இதான் பாடி பில்டர் கோழியா?
டேய், இந்த மாதிரி ஒவ்வொரு கோழியும் இருந்தால் நம்ம ஒரு கோழி வாங்கினாலே வீட்டுக்கு மொத்தமாக சமைச்சிடலாம் போல இருக்கேடா.
ஆமாம்,
எவ்வளோ இருக்கு பாடுறா, மசில் பாடுறா.
ஈவலன் கிட்ட இருந்து ஒரு 2 கோழி வாங்கினா போதும்.
என்னடா அவன் வயிற்றுல வாய.
இசிட்யூன்னு சொல்லிட்டு அந்த 3 பேர் வந்துட்டாங்க. இன்னொருத்தன் குங்ஃபூ மாஸ்டரா? ஐயோ, எப்படி அடிச்சானுங்க நம்ம மேலே?
அதாவது சில சமயத்தில் சொல்லுவாங்க தமிழில், வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கணும்னு. ஆமாம், ஒரே இடத்துல அடித்தா போதும். ஏன்னா அவன் வாயும் வயிறும் ஒரே இடத்துல இருக்குது.
ஆமாம், ஒன்றுமே தெரியாத அப்பாவி குழந்தைய அடிச்சுட்டாங்க.
அது யார்? நம்மளா?
ஆமாம், நல்லா தூங்கிட்டு இருக்காங்க பாரு. அந்த பாக்ஸர் தான் நம்மளை அடிச்சது. அந்த
பாக்ஸர் கோழி.
அதான் பிராய்லர் கோழி. இங்கே வாடா வாய் கோழி, சவுண்டு போடுறேன் பாரு. வாய்க்கோழி. ஆஹா, நன்னு வந்துட்டாங்க. நன்னு நன்னு அவங்க தான் நன்னுன்னு நினைக்கிறேன். நன்னு வந்துட்டாங்க பாருங்க.
ஆய் பேயக்கா,
இப்போ நம்ம கார்டனுக்கு போகலாம்.
நம்ம பூந்தோட்டத்துக்கு போக போகிறோமா?
பூந்தோட்டத்துக்கு போய் ரோஜா இடுப்பு பிடிச்சிட்டு வருவோம்.
நன்னுக்கு நன்னை காலி பண்ணி நன்னு மேலே ரோஜாவை வச்சிருவான். என்ன நடக்க போகுது நம்மளுக்கு தெரியலையாடா. இது என்ன இடம்?
இது என்ன இடம்?
ஏ, இதுதான் கார்டனா?
ஆமாம், இதுதான் கார்டன். ஓ, ஒரே க்ரீன் ஹவுஸாக இருக்குது.
ஓ,
இங்கே வந்து ஒரு சில சுவிட்ச் மாதிரி இருக்கும். அந்த சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணி விடணும். இல்லை நம்மளுக்கு கரண்ட்.
அந்த அக்கா பேயா இருந்தாலும் அவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு கலை நயம். கார்டன் வச்சுருக்காங்க,
ஆமாம், ரொம்ப பயங்கரமான கலைநயம்.
வீடு ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க.
இது வீடாது? இது வீடு இல்லை, இது ஒரு காடு. புள்ள போய் கதவை சாத்திக்கணும். சாத்திக்கிட்டு இங்கே என்ன இருக்குது? இப்போ நமக்கு பேட்ரி தேவைப்படுது.
எதுக்கு
பேட்ரி அது எதுக்கோ தேவைப்படுது, விடுங்க.
சும்மானாச்சும் பேட்டரி எடுத்து வச்சுக்கிறது.
ஆமாம், இப்போது நமக்கு க்ரீன் ஹவுஸ் சாவின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அது வேணும் நமக்கு.
அப்போ தான் உள்ள தோட்டத்துக்குள்ளே போக முடியுமா?
ஆமாம், ஆனால் இப்போ நம்மக்கிட்ட அது இல்லை.
தோட்டக்காரன் யாரும் இல்லையா?
அதான் அவ்வளோ நன்ஸ் இருக்காங்கல்ல,
ஆ
எவ்வளோ பூந்து பாரு.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். அதுதான் நன்னு இன்னும் ஈவில் ஆகலையே, இன்னும் ஏன் நம்ம அதை பார்த்து பயப்படுறோம்?
இருந்தாலும் அவங்க இப்போ நம்மளை வச்சு ஒரு ரிச்சுவல் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுடைய பாஸ்டில் என்ன ஆயிருக்கும்னா, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருப்பாங்க.
ஓ ஆ
அந்த பொண்ணு ஆல்ரெடி இறந்துருப்பாங்க.
ம்
அந்த பொண்ணு மறுபடியும் வேணுங்கிறதுனால இப்போ நம்மளை காலி பண்ணிட்டு அவங்களுடைய பொண்ணுடைய உயிரை மறுபடியும் எடுக்க பார்க்குறாங்க.
ஓ,
அதனால் இப்போ அவங்க ஈபிள் தான்.
கண்டிப்பாக முழுசாக பாருங்கள் வீடியோவை. பார்க்கலன்னா அவங்க உங்களை கூட வச்சு ரீச்சுவல் பண்ணிவிடுவாங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மறுபடியும் சவுண்டு போட்டு நம்ம இப்போ கிளாஸ் ரூமுக்கு போகிறோம். கிளாஸ் ரூம் அட, இதை வச்சு சவுண்டு போட்டால் யாரும் வரமாட்டாங்க. என்னடா அது சவுண்டு வரமாட்டேங்குது.
கூப்பிடலாமா?
வாங்க வாங்க.
பேயக்கா பேயக்கா வாங்கக்கா.
ஆ, வந்துட்டாங்க பேய் அக்கா.
லைட்டாக நடுங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
உங்களுக்குள்ள ஒரு பீதி இருக்குது விளையாடும் போது, நல்லா தெரியுது. உங்கள் உடம்பு வைப்ரேட் ஆகுது. லோகித்,
வந்தாச்சு கிளாஸ் ரூமுக்கு.
சாட்டர்டே அன்னைக்கும் கிளாஸா?
இப்போ நேராக நம்ம கிளாஸ் ரூமுக்குள்ளே போய் நல்லா ஜாலியாக ரெண்டு சுற்று சுற்று. ஐயோ, என்னது சுற்றுது?
இது கிளாஸ் ரூமில், இது ரெஸ்ட் ரூம்.
அதான் ரெஸ்ட் ரூம். அதான் உங்கள் ஸ்கூல்லலாம் ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல, அதே மாதிரி தான். இப்போ நேராக வெளியே போவோம். வெளியே போய் கொஞ்சம் சுற்றி பார்ப்போம் கிளாஸ் ரூமை. இங்கே என்னது ஒரு ஏதோ டோர் டோராக இருக்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. என்னங்க இது இப்படி இருக்குது? இப்போ நம்ம எந்த கிளாஸ் ரூமுக்குள்ளேயாவது போக முடியுமா? இங்கேயும் முடியாதா? அப்போ நம்ம மொட்டை மாடிக்கு போயிடலாம். மொட்டை மாடியில் தான் எனக்கு கிளாஸ் ரூம் இருக்கும். எங்கள் கிளாஸ் ரூமும் மொட்டை மாடியில் தான் இருக்குது.
இந்த கேமில் நம்ம பேயை அழிக்கணுமா, பேய்கிட்டேருந்து தப்பிக்கணுமா?
பேய்கிட்ட இருந்து தப்பிக்கவும் செய்யலாம். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல இது வரைக்கும் எனக்கு.
கண்டிப்பாக முயற்சி செஞ்சுட்டே இருங்க, எதனா ஒன்று கிடைக்கும்.
இங்கே ஏதாவது ட்ரா இருக்கும், ட்ராக்குள்ளே ஏதாவது கிடைச்சாலும் கிடைக்கும்.
Dracula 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 Dracula. நீங்கள் சொன்னதில் ஏதோ ஒரு கீவேர்டு இருக்குது.
என்ன ஒரு கலைமயம்.
ட்ராக்குள்ளே நீங்கள், ஆனால் அது ட்ராக்குலான்னு வருது.
ஆமாம்,
பார்த்துக்கோ, ரத்த காட்டேரி எதுனா கிளம்பி வந்துட போகுது.
இங்கே என்ன கிடச்சிருக்கு? புரோக்கன் ரூலரா? இது நமக்கு தேவைப்படுங்க.
உடஞ்சி போன ஸ்கேல் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நன்னு உங்களை அடிக்கும்போது எவ்வளோ அடிக்கிறாங்கன்னு நீங்கள் அளந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஐயோ வந்துட்டாங்க, இங்கே வந்துட்டாங்க, வந்துட்டு இருக்காங்க. சவுண்டு கேட்குது. ஆஹா,
ஆ நன்னு, நாங்கள் கிளாஸ் ரூமில் மாட்டிக்கிட்டோம்.
நன்னு.
நன்னக்கா ஈவில் பேயக்கா, நன்னக்கா ஈவில் பேயக்கா.
இப்போ எதுக்கு நம்ம அவங்கள பேய் அக்கான்னு கூப்பிடுறோம்? இப்போ அவங்க பேய் இல்லையே.
அவங்க பேய் இல்லைனாலும் அவங்க பேயாக போகிறோம்.
ஐயோ வந்துட்டாங்க.
ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரமா ஓடு, எஸ்கேப் ஆயிடு.
வர்ற வழியில் அந்த கோழி இருக்கக்கூடாது.
வர்ற வழியில் கோழி இருக்குமோ, சிக்கன் 65 பண்ணிடுவோம் அதை. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
மறுபடியும் வந்துட்டாங்க.
ஓடு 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 ஓடு, முடிச்சுட்டான்.
ஐயோ கன்னத்திலே ஒரு அறை.
இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது.
இன்னும் ஒரே ஒரு இரவு தான்.
முயற்சி செஞ்சு பார்ப்போம் மறுபடியும். மலை முருகா.
ஓகே, ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த முட்டை கன் வச்சு நம்ம நன்னக்காவை அடிக்க போகிறோம்.
பேயக்கா யாரா தூங்குறா?
அவங்க தான் அந்த கோழிகள்,
கோழிகள்.
கோழி நண்பர்கள். காலடி சத்தம் கேட்குது. யாராவது வாங்க.
இந்த முறை தைரியம் இருந்தா எங்க கிட்ட மோதுங்கடா.
வாங்கடா பேக்கே,
வாங்க பேயக்கா.
உங்களை வச்சு படிக்கிறேன். இந்தாடா பண்ணி வாயா.
இப்போ நாங்க டபுள் சக்தியோட வந்திருக்கோம்.
என்ன அவன் மேலே அடிச்சா ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஐயோ,
மாப்பு வச்சுட்ட மாப்பு சாச்சு விட்டாலே
எழுந்து வந்து அடிச்சிட்டாங்க. ஆஹா,
எங்களை அடிச்சுட்டு பாட்டு வேறையா.
What is it? Still here?
அந்த ரிச்சுவல் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
What are you doing with her?
எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அக்கா என்ன பண்றீங்க?
Stop singing that weird thing.
எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட நீ, உன்னை வச்சு பூஜை பண்றேன்னா உன்னை சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்றீங்க? ஆஹா,
என்கிட்ட வசமா சிக்கிக்கிட்ட.
பாட்டை முடிச்சிட்டாங்க.
I will give you everything if you fulfill my wish.
நீ என்னுடைய விஷ நிறைவேற்றிட்டேன்னா நான் என்ன வேணாலும் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டாங்க.
May Eliza enter the flesh of this human creature.
என்னது நெருப்பு? ஆ, எழுத்திட்டாங்க.
என்ன
It seems that the spell has to be performed again. This is not the right child.
நம்ம வேலை இப்படி பண்ணிட்டாங்களே.
அடுத்த ஜென்மத்தில் உங்களை கண்டிப்பாக அடிச்சிருவோம்.
பேயக்கா மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் மற்றும் Deepak.
லோஹித்
Please subscribe good boy LSK.